எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்பருத்தி செடி, ரோஸ் செடி ரெண்டுமே தொடர்ந்து நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்க நம்ம என்ன உரம் கொடுக்கணுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம்பருத்தி செடியாகட்டும் ரோஸ் செடியாகட்டும் எல்லாமே தொடர்ந்து நம்ம வீட்டில் பூத்துக்கிட்டே இருந்தால் தான் எல்லாருக்குமே பிடிக்கும். பூக்கள் இல்லாமல் இருந்தால் யாருக்கு தான் பிடிக்கும்? அதே மாதிரி தான் இந்த உரத்தை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்தாப்புல பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். பூக்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. தொடர்ந்தாப்புல தளிர் புது தளிர் வந்துகிட்டே இருக்கும். பூக்கள் எப்பவும் செடியில் இருக்கும். அது மாதிரி தான் இந்த உரம் என்ன உரங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே ரோ செம்பருத்தி செடியில் வந்து பூக்கள் வந்து கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் இருக்கும். பூக்கள் இருந்தால் தான் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த ம செம்பருத்தி வந்து அடுக்கு செம்பருத்தி. அடுக்கு செம்பருத்தி வந்து பார்க்குறதுக்கு வந்து ரோஸ் பூ பூத்து கிடந்த மாதிரியே இருக்கும். செம்பருத்தி செடிக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை மாவு பூச்சி தான். மாவு பூச்சி வந்துச்சுன்னா செடியே ரொம்ப பாழாக போயிடும். அதனால் மாவு பூச்சி வந்து ஆரம்பத்திலே பார்த்துடணும். பார்த்துட்டோன்னா எந்த கிளையில் இருக்கோ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். மாவு பூச்சி பரவாது. அல்லது சோறு வடித்த தண்ணியை நல்லா புளிக்க வச்சு தெளித்து விட்டாலும் போயிடும். ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் தண்ணி ஊற்றும் போது அடி பக்கத்தில் வந்து தரை வந்து இறுகாத அளவுக்கு பார்த்துக்கணும். நாங்களும் செடி எல்லாமே தரையில் தான் வச்சுருக்கேன், தொட்டியில் வைக்கல. ஆனால் தரையில் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அப்படின்னா தான் அது வந்து ச நல்லா தண்ணி கீழே இறங்கும். இறங்கி நல்லா பூக்கள் வந்து நல்லா வரும். நம்ம போடுற உரமும் நல்லா வந்து கீழே வந்து சேரும். அதுக்கு த தொட்டியில் வைக்கும்போது தண்ணி வந்து கம்மியாக ஊற்றினா போதும். இதில் வந்து தண்ணி வந்து நிறைய தேவைப்படும், அவ்வளவுதான். மற்றபடி வேர் நிறைய போடுறதுனால செ ரோஸ் செடி வந்து நல்லா பெருசாக வளரும். தொட்டியில் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ என்ன உரம்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் சோறு வடித்த தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு வாரமாக புளிக்க வச்சுருக்கேன். அது கூட ஆரஞ்சு பழத்தோல், எலுமிச்சை பழத்தோல் எல்லாம் போட்டு வச்சு ஒரு வாரமாக அப்படியே புளிக்க வச்சுருக்கேன். இப்போ அது கூட வந்து ஒரு டீத்தூள் பாக்கெட்டில் அது கூட சேர்க்க போகிறோம். இந்த டீத்தூள் வந்து டேட் பாரானது தான், வேஸ்ட்டாக போனது வேஸ்ட்டாக ஆனது தான், அதை போடுறேன். இப்போ இது வந்து முட்டைத்தோடு வந்து பதினஞ்சு நாள் சேர்ந்ததை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு ஆக்கியிருக்கேன். இதையும் அந்த தண்ணி கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட அந்த டீ தூளையும் சேர்த்துடலாம். டீ தூள் கரைச்சி வச்ச தண்ணியும் சேர்த்துடலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மணி நேரமாக அதை அப்படியே வச்சிடலாம். அது கூட கால்சியம் மாத்திரை ஒன்று சேர்க்குறேன். இது எங்கள் வீட்டில் இருந்ததுனால போடுறேன், இல்லைனாலும் ஒன்றும் பரவாயில்ல. முட்டைத்தோடுலேயே நிறையா கால்சியம் இருக்குது. ஒரு மணி நேரம் அப்படியே வச்சு விட்டுட்டு அப்படியே செடிகளுக்கு நான் ஊற்றி விட்டுறேன். ஒரு செடிக்கு ஒரு கப் அளவு ஊற்றினா போதும். இந்த செடிகள் எல்லாமே நான் தரையில் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் அளவு வந்து அதிகமாகவே கொடுக்கேன். இது தொட்டியில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாலே போதும். இந்த உரத்தை கொடுக்குறதுக்கு முன்னாடி தரையை கொஞ்சம் நல்லா நனைச்சி விட்ருங்க. ஒரு காலையில் வந்து செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு அப்புறம் ஒரு எட்டு மணிக்கு போல் அந்த உரத்தில் உள்ள லிக்யூடை வந்து நான் ஊற்றி விட்டுட்டேன். காஞ்சி போன தரையில் வந்து இதை வந்து ஊற்றி விட வேண்டாம். ஈரமாக இருக்கிற தரையில் தான் நான் ஊற்றி விடணும். தொட்டியில் வச்சுருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே தண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா அப்புறம் இந்த தண்ணியை இப்படி கொடுத்துடலாம். இது கொடுக்கும்போது நல்லா பூக்கள் வந்து நல்லா வரும். செடிகள் எப்படி நல்லா கரு கருன்ட்டு நல்லா சத்து இல்லாத மாதிரியே இருக்காது. நல்லா கரு கருன்னு நல்லா வளரும். எப்பவும் செடியில் பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். செம்பருத்திலாம் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்தாப்பில். கொஞ்ச நாள் பூத்துட்டு அப்படியே சில செடிகள் வந்து பூக்கும். ஆனால் கொஞ்ச நாள் பூத்துட்டு அப்படியே வேறு அப்புறம் பூவே வராது. இது வந்து தொடர்ந்தாப்புல பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். இதை ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு நம்ம இந்த உரத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்துட்டே இருக்கும்போது நம்ம செடிகள் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா செ பூக்கள் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.